Hello friends, welcome to Three Roses forever. எல்லோரும் கார்த்திகை தீபத்தை சேஃபாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எப்படி தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணுறோமோ அதே மாதிரி கார்த்திகை தீபம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த விளக்குகளை க்ளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணுறது ரொம்ப அவசியம். ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்காமல் கை வலிக்காமல் ஈஸியாக எப்படி எண்ணெய் பிசுக்கை ரிமூவ் பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம விளக்கில் இருக்க திரியெல்லாம் ஒரு கப்பில் எடுத்து வச்சிடலாம். இப்போது விளக்குகளையும் தட்டுகளையும் தனித்தனியாக பிரித்து வச்சிடலாம். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு மூணு இன்க்ரீடியண்ட் எடுத்திருக்கேன். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற பேக்கிங் சோடா, துணி துவைக்கிற டிட்டர்ஜென்ட். நீங்கள் டிட்டர்ஜென்ட்டுக்கு பதிலாக பாத்திரம் கழுவுற டிஷ்வாஷிங் லிக்விட் கூட எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு லெமன் எடுத்திருக்கேன். இங்கே ஒரு பாத்திரத்தில் தண்ணியை சூடுபடுத்தி வச்சுருக்கேன். தண்ணி கொதி வரும் பொழுது நம்ம எடுத்து வச்ச டிட்டர்ஜென்ட், பேக்கிங் சோடா, லெமனை நல்லா புழிஞ்சு விட்டுட்டு அந்த தோலையும் அதுலேயே சேர்த்துடுங்க. இப்போ இதில் விளக்குகளை ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துடலாம். நான் திரியை மட்டும்தான் எடுத்தேன், எண்ணெய் பிசுக்கு அப்படியே தான் இருக்குது. அந்த விளக்கை இந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துடலாம். விளக்குக்கு கீழே வச்சுருந்த தட்டுகளையும் நான் இதிலே சேர்த்துடுறேன். நீங்கள் ஒரு வேளை இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணாமல் மஞ்சள் குங்குமம் வச்சுருந்தீங்கனாலும் அப்படியே சேர்த்துடுங்க, அது எதையுமே துடைக்க வேண்டாம். நான் அக்ரிலிக் பெயிண்ட் தான் இதில் பூசியிருக்கேன்றதுனால சுடுதண்ணியில் போட்ட உடனேவே அது அழகாக உரிச்சிக்கிட்டு வந்துடும். பாருங்கள் எப்படி அது ஈஸியாக வருது. கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே வச்சிடலாம். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு சுடுதண்ணியில் இருந்த அகல் விளக்கை நல்ல தண்ணிக்கு மாற்றிடலாம். ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி அழுத்தி தேய்க்காமல் எண்ணெய் பிசுக்கெல்லாம் ஈஸியாக ரிமூவ் ஆயிடுச்சு. இப்போ அகல் விளக்கை தண்ணியிலேருந்து எடுத்து நல்லா காய வச்சிடலாம். இதை வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சா ரொம்ப நல்லது. ஆனால் இது மழை சீசன் அப்படின்றதுனால வெயில் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம ஃபேனுக்கு அடியில் ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் நல்லா காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். நான் விளக்கு கடியில் வச்சுருந்த தட்டுகளையும் அந்த சுடுதண்ணியில் போட்டு வச்சுருந்தேன், அதையும் நல்ல தண்ணிக்கு மாற்றி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிசுக்கே கொஞ்சம் கூட இல்லை.
இப்போ அகல் விளக்குகள்லாம் நல்லா காஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் என்னோடய விளக்குகளை ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணுவேன். நீங்கள் ஒரு அட்டை பாக்ஸில் கூட போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். காஞ்ச விளக்குகளை ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துட்டு அதுக்கு யூஸ் பண்ணுற தட்டுகளையும் அதிலேயே சேர்த்து வச்சிடலாம். பச்சை கற்பூரத்தை ஒரு சின்ன பாக்ஸில் சேர்த்துட்டு மூடியில் சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டு அதை இந்த விளக்கு கூட சேர்த்து வச்சோம்னா நம்ம அடுத்த வருஷம் யூஸ் பண்ணுறதுக்கு ஓப்பன் பண்ணும்பொழுது வாசனை நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.